ஹாய் மீடியாஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு எடுத்த வீடியோங்க. எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்புனோம். எதுக்காக அப்படின்னா சின்ன பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடி எடுத்து கொடுத்துட்டோம். பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டுருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைமுமே வந்து அருணாக்கொடி போட்டே தான் இருப்பான். இந்த டைம் மட்டும் ஒரு நாலஞ்சு நாளாக வந்து அருணாக்கொடி போடாமல் இருக்காங்களா, அதனால் வந்து சரி போய் அருணாக்கொடி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கார்த்தியும் கிளம்பிட்டோம் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபைட்டுங்க. அதாவது என் காதில் போட்டிருக்க அல்லக்கம்மல் வந்து பார்த்திங்கன்னா கவரிங் தான். கார்த்தி வந்து காதில் இருந்த அந்த கம்மல் வந்து கருத்துருச்சு, அல்லக்காது கம்மல் எடுத்து தரேன் வா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. நான் முடியவே முடியாது, வேண்டாம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்காக தான் சண்டை போட்டாங்க. எல்லாரும் பொண்டாட்டியும் போய் பாரு, இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க, நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, நானே வாங்கி தரேன்னு சொன்னாலும் வாங்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை நடந்துச்சுங்க. அதை இந்த நகைக்கு வந்து ஏதாவது ஒரு பாட்டை போட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன்னா கெத்து காட்டுறா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வயித்தெரிச்சப்படுவாங்க. அது நம்மளுடைய ஆன்லைன் சொந்தங்கள் கிடையாது, நம்மளுடைய நெருங்கிய சொந்தங்கள் தான் அந்த மாதிரி வயித்தெரிச்சப்படுவாங்க. பொறாமப்படுங்க, இவங்க நல்லா வாழ்கிறாங்க, நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறாமப்படுங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் யாரையும் பார்த்து யாரும் வயித்தெரிச்சல் படாதீங்க. வேலைக்கே போகிறதில்ல அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டேரெக்டாகவே என்கிட்ட கேட்டிருக்கீங்க. வேலைக்கு போகிறதில்லன்னு யாருங்க சொன்னது? தம்பிக்கு ஸ்கூல் லீவ் விட்டப்போ வந்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அதை நான் வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இப்போ வந்து தம்பிக்கு ஸ்கூல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் அவ்வளோவா வேலைக்கு போகிறது கிடையாது. நான் வீட்டில் தான் இருக்கேன். கார்த்தி வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அதை நான் வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. அதுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கே போகிறது கிடையாது. ஆனால் பொருளெல்லாம் எப்படி வாங்குகிறோம் அப்படின்னு டேரெக்டாக என்கிட்டயே கேட்குறீங்க. அப்படி கேட்குறதுக்கு உங்களுக்கு கூச்சமாகவே இல்லையா? வயித்தெரிச்சப்படுற உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அவங்கள பற்றி நம்ம வந்து எதையும் நினச்சிக்க கூடாது. இவங்க என்னடா இப்படி வயித்தெரிச்சல் படுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்க கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அப்புறம் நாளைக்கு நம்ம அவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படுற நாள் வந்தாலும் வந்துடும். அதனால் வந்து அவங்க வயித்தெரிச்சல் பட்டா பட்டுட்டு போகிறாங்கன்னு நம்ம அதை தலையை சுற்றி தூக்கி போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்லக்காது கம்மல் வந்து கார்த்தி ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்தாங்கங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பெரிய பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் கொடி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி வந்து இப்போ கொடியும் எடுத்து கொடுத்தாச்சுங்க. இப்போ தாங்க ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. மீடியாஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.